So he asked me to wait until 10 minutes.
So otherwise we will go inside.
So what is the reason for that you are blocking this?
So we are waiting for the call from
When the election commissioner gives the permission to us to allow this, then no. Otherwise we can't.
Yeah, hello, I think that. We are making a
එතන
அன்பான உறவுகள் எல்லோருக்குமே மகிழ்ச்சியான மாலை நேரத்துக்குரிய வணக்கங்களோடு இந்த காணொலியை ஆரம்பித்துக் கொள்ளலாம். இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை கதைக்க இருக்கிறோம்னு சொல்லி கேட்டால், இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளையான் அவர்களுடைய கைது தொடர்பாக ஒரு முக்கியமான விடயம் ஒன்று அவருடைய சாரதியால அம்பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது என்ன விடயம்னு சொல்லி பார்க்க போகின்றோம். அதை விட பாத்தீங்கன்னா இன்றைக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல கலைக்கூடத்தினுடைய 50வது நிறைவை முன்னிட்டு இன்றைக்கு பொன்விழாவிற்கான நடைபவனி வந்து இடம்பெற்றிருக்கின்றது. அதுலயுமே பேராசிரியர் சி ரகுராம் அவர்கள் வந்து கதைத்திருக்கின்றார். அது தொடர்பாகவும் இந்த காணொலியில பார்க்க இருக்கின்றோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் நீங்கள் இப்பதான் முதன் முதலாக எங்களுடைய சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னாலும் அல்லது இப்ப வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் நிறைய நாளா பார்த்து கொண்டிருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்க. அப்பதான் நான் உங்களுக்கு போற வீடியோ எல்லாமே வந்து தொடர்ச்சியா உங்களுக்கு பார்க்க முடியும் என சொல்லிக்கொண்டு காணொலிக்கு போவோம். முன்னாள் ராஜாங்க அமைச்சரான சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள், அதாவது பிள்ளையான் என்பவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணையில வந்து 90 நாட்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த அடிப்படையில இவர் தொடர்பான சில விடயங்கள் வந்து வெளியாகி இருக்கிறார் சொல்லி குற்றப்புலனாய்வு திணைக்களம் வந்து சொல்லி இருக்கின்றது. இவர் கைது செய்யப்பட்டதற்கான பிரதான காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் வந்து கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவத்தில் இவர் மிக முக்கியமான சூத்திரதாரியாக கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் இடத்துல விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அவரும் ஒரு குற்றவாளியாக இருக்கலாம் என்று சொல்லி விசாரணைகள் எல்லாமே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில இந்த ரவீந்திரநாத் அவர்கள், பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் தொடர்பாக ஒரு விடயம் ஒன்று இன்றைக்கு விசாரணைகள் மூலம் வெளிவந்திருக்கின்றது. அவர் கடத்தி காணாமலாக்கப்படவில்லை, அவர் கடத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற விடயம் வந்து இன்றைக்கு விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கின்றது. அதாவது அவர் கடத்தி கொலை செய்யப்பட்ட இடங்கள் எல்லாவற்றையுமே குற்றப்புலனாய்வு வந்து அவதானித்துட்டு அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். அதில் வந்து விசாரணைகளை மேற்கொண்டு வரார்கள். மேலதிகமான விசாரணைகள் எல்லாமே செய்து அவற்றை உறுதிப்படுத்திய பின்னர் நீதிமன்றத்திற்கு இது தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த karuna pillayan இருவருமே விடுதலை புலிகள் அமைப்பிலே இருந்து விலகினதுக்கு பிறகு TMVP என்ற ஒரு அமைப்பை வந்து தொடங்குகிறார்கள். இதுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்கிறார்கள். karuna pillayan அவர்களோட தலைமையில வந்து நிறைய குழுக்கள் இயங்குது. அந்த குழுக்கள்லாம் பாத்தீங்கன்னா கடத்தல் கொள்ளை சம்பவங்களை வந்து ஈடுபட்டிருக்கணும். இவர்களுக்கு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான ஒரு அதிகாரப்பூர்வமான வாய்ப்புகளுமே இருந்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் வந்து சொல்லி இருக்கின்றது. கிட்டத்தட்ட 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி இந்த பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் வந்து கொழும்புல நடந்த ஒரு மாநாட்டுக்கு போயிட்டு வரைகள் அவரை வந்து கடத்தி காணாமலாக்கப்பட்டிருந்தார். இன்றைக்கு அவர் கொலை செய்யப்பட்டதாகவே வந்து விசாரணைகள் வந்து வாக்குமூலம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில அன்றைக்கு இருந்த அரசு இது தொடர்பான விசாரணைகளை வந்து பெருமளவுல முன்னெடுக்கல. ஆனா இன்றைக்கு இந்த அனுர அரசு இந்த விசாரணைகளை வந்து முன்னெடுத்திருக்கின்றது. அந்த இதுல வந்து இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்க பார்க்க வேண்டும் என்று சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நினைவு நாளுக்கு முன்னதாக அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் முக்கிய சூத்திரதாரியை அடையாளம் காட்டுவோம் என்று சொல்லி அனுர அரசு குறிப்பிட்டிருந்தது. ஆனால் இதுவரைக்கும் அதை செய்யவில்லை. நேற்றைய தினம் இந்த முக புத்தகங்களை சில மீம்ஸ்களுமே வந்து அவரை கேலியாக சித்தரித்திருந்தன. அதாவது நேரமாகிவிட்டது, இன்னுமே அந்த சூத்திரதாரி யார் என்று சொல்லவில்லை என்று சொல்லி சில மீம்ஸ்களுமே வெளியாகி இருந்தது. pillayan அவர்களை கைது செய்தது பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களுடைய கடத்தல் சம்பவத்தோடு சொல்லி அது பின்னர் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விசாரணையாகவே வந்து மாறி இருந்தது. ஆனால் அதனுடைய முக்கிய சூத்திரதாரி அவர் இல்லை, அவருடைய விசாரணைகள்லாம் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. ஆக முக்கிய சூத்திரதாரிகள் எப்போது இனம் காட்டப்படுவார்கள், எப்போது அவர்கள் மீது வந்து கை நீட்டப்படும் என்ற கேள்விகள் வந்து இன்றைக்குமே இருந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் இந்த ரவீந்திரநாத் பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களுடைய கொலை சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவருக்கு அந்த குற்றம் தொடர்பில் வந்து நிச்சயமாக pillayan அவர்களுக்கோ அல்லது pillayan அவரை செய்தார்னு சொல்லி சொன்னாலும் அதை செய்ய சொன்னவர்களுக்கோ அதனுடைய அரசியல் காரணங்கள் என்னன்னு சொல்லி விசாரிச்சு அவர்களுக்கு தண்டனை நிச்சயம் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய இன்றைக்கு கலைப்பீடத்தினுடைய 50வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வந்து பொன்விழா வந்து கொண்டாடப்பட இருக்கின்றது. பழைய மாணவர் சங்கத்தால் வந்து இது முன்னெடுக்கப்படுகின்றது. இன்றைக்கு அதை முன்னிட்டு வந்து நடைபவனி வந்து இடம்பெற்றிருக்கின்றது. அதுவுமே இந்த தேர்தல் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நடைபவனியோ இந்த இதுகளை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி போலீசார் வந்து அந்த இடத்துல குவிந்து வந்து ஒரு தடை ஒன்றை விதித்திருந்தார்கள். அப்போது வந்து போலீசாருக்கு வந்து விளங்கப்படுத்தப்படுகின்றது, இது வந்து தேர்தல் சம்பந்தப்பட்ட ஒரு நடைபவனியோ பேரணியோ அல்லன்னு சொல்லி விவரிக்கப்பட்டதன் பின்னர் இந்த தேர்தல்கள்ல வந்து வேட்பாளர்களாக இருப்பவர்கள் இதுல பங்கு கொள்ள முடியாது என்ற ஒரு நிபந்தனையுடன் வந்து அந்த நடைபவனி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இதுல பேராசிரியர் ரகுராம் அவர்கள் வந்து கதைத்திருக்கின்றார். அதாவது இது வந்து ஒரு மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வாக அமையும் என்று சொல்லியும், அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகமே வந்து 50வது ஆண்டு நிறைவு செய்து அதே நேரம் கலைப்பீடமுமே வந்து 50வது ஆண்டை வந்து நிறைவு செய்து இது வந்து கலைப்பீடத்திற்கே உரிய ஒரு சிறப்பான பண்புன்னு சொல்லி நிச்சயமாக இது வந்து ஒரு வரலாற்று நிகழ்வாக அமையும் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலே நானும் ஒரு யாழ் பல்கலைக்கழக மாணவி என்பதோடு பேராசிரியர் சி ரகுராம் அவர்களிடத்திலிருந்து வளர்ந்த ஒரு மாணவி என நினைக்கும் போது வந்து நான் என்னை நான் நினைத்து பெருமை கொள்கின்றேன். நிச்சயமாக 26, 27, 28 திகதிகளை வந்து யாழ் பல்கலைக்கழகத்துல வந்து பொன்விழா கொண்டாடப்பட இருக்கின்றது. முடிந்த அளவுக்கு ஒரு நாளாவது நான் போயிட்டு அவற்றை வந்து உங்களுக்கு இற்றைப்படுத்த முயற்சிக்கின்றேன் என சொல்லிக்கொண்டு, இப்படியாக செய்திகள் கிடைக்கும் போது அவற்றை தொகுத்து உங்களுக்கு வழங்குறதுக்காக நான் தயாராக இருக்கிறேன் என சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்போடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.